முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மாத்தூரில் மூதாட்டி மீது கொடூர தாக்குதல் நடத்துவது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லோகு வழங்க கேட்கலாம். லோகு, இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? இந்த சம்பவம் தொடர்பாக எடுக்கப்பட்டக்கூடிய நடவடிக்கை என்ன? இதுக்கான காரணம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சோலையம்மாள். இவர் அதே கிராமத்தில் தனியாக வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சோலையம்மாளின் மகன் தாகப்பிள்ளை என்பவர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சென்னையில் தனியார் நிறுவனம் ஒன்று நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தனியார் நிறுவனத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மாத்தூர் மணிகண்டன் என்பவர் வேலைக்கு சேர்ந்து பணியாற்றி வந்ததாகவும், மணிகண்டன் கடந்த சில நாட்களாகவே வேலைக்கு செல்வதில்லை எனவும், அடிக்கடி விடுமுறை எடுத்துக் கொண்டதாகவும், பணிக்கு வருவதில்லை எனவும், இதனால் சோலையம்மாள் மகன் தாகப்பிள்ளை நடத்தி வரும் தனியார் நிறுவனத்தில் வேலைகள் அனைத்தும் கிடப்பில் போடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மணிகண்டனை சென்னைக்கு வேலைக்கு அழைத்துச் சென்ற தாகப்பிள்ளை மணிகண்டனிடம் அடிக்கடி விடுமுறை எடுத்துக்கொண்டால் எப்படி நிறுவனம் நடத்துவது என சரிவர வேலைக்கு வந்தால் வாருங்கள், இல்லை என இல்லை என்றால் வீட்டிற்கு சென்று விடுங்கள் என கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. மறுபடியும் மணிக மணிகண்டன் மணிகண் மணிகண்டன் தாகப்பிள்ளை நடத்தி வரும் தனியார் நிறுவனத்திற்கு சரிவர வேலைக்கு வராமல் மறுபடியும் விடுமுறை எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பல்வேறு பணிகள் பாதிக்கப்படுவதாக தனியார் நிறுவன உரிமையாளர் தாகப்பிள்ளை மணிகண்டனை பணியில் இருந்து நீக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. உடனடியாக மணிகண்டன் மணிகண்டன் மாத்தூர் கிராமத்தில் உள்ள அவரது உறவினரிடம் வேலைக்கு அழைத்துச் சென்று என்னை தாகப்பிள்ளை வேலையில் இருந்து நீக்கிவிட்டதாகவும் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டனின் உறவினர்கள் மாத்தூர் கிராமத்தில் தனியாக இருந்த தாகப்பிள்ளை தாகப்பிள்ளையின் தாயார் சோலையம்மாளை வீட்டுக்கு சென்று எவ்வளவு தைரியம் இருந்தால் என் தம்பியை வேலைக்கு அழைத்து அழைத்து விட்டு போய் வேலையிலிருந்து உன் மகன் நீக்குவான் என அசிங்கமாக பேசி வீட்டில் தனியாக இருந்த சோலையம்மாளை மணிகண்டனின் உறவினர்கள் சரமாரியாக தாக்கியதாகவும், ஒரு கட்டத்தில் சோலையம்மாளின் வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து சுதாரித்துக் கொண்ட மணிகண்டனின் உறவினர்கள் சோலையம்மாளை தலைமுடியை பிடித்து தரதரவென மணிகண்டன் வீட்டிற்கு இழுத்துச் சென்று அங்கேயும் சரமாரியாக தாக்கியதாகவும், உறவினர்கள் ஆண்கள் பெண்கள் என சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் காயமடைந்த சோலையம்மாளை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து கச்சிராபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் நடைபெற்று இரண்டு தினங்கள் ஆகியும் குற்றவாளிகள் யாரையும் காவல்துறையினர் கைது செய்யப்படாமல் இருப்பது இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி லோகு.